போடு அண்ணாமலையுடன் இணைந்த கானா வேல்முருகன் பாடிய பாடல் வரியை பார்த்தீர்களா? திராவிடம் அதிர்ச்சி. annamalai மேற்கொண்ட என்மண் என் மக்கள் யாத்திரையின் நிறைவு விழாவில் கானா வேல்முருகன் பாடல் ஒன்றை பாடியிருக்கிறார். அதில் திராவிட கட்சிகளுக்கு எதிராகவும் annamalaiக்கு ஆதரவாகவும் இடம்பெற்ற வரிகள் தற்போது கடும் வைரலாக பரவி வருகிறது. இதோ அந்த பாடல் வரிகள் எங்கள் மக்களாகிய உங்கள் பார்வைக்கு.
என் மண் என் மக்கள், என் மண் என் மக்கள் ஒன்றாய் இணைந்திட வேண்டும். தமிழன் செங்கோலே தரணியை ஆண்டிட வேண்டும். என் மண் என் மக்கள் ஒன்றாய் இணைந்திட வேண்டும். தமிழன் செங்கோலை தரணி எங்கும் நிலைத்திட வேண்டும். தமிழர் பெருமை உலகம் உணர, தமிழர் பெருமை உலகம் உணர காலம் கனிந்திட வேண்டும் ஐயா. தமிழர் பெருமை உலகம் உணர காலம் கனிந்திட வேண்டும் ஐயா. வேண்டும் வேண்டும் மோடி வேண்டும், தேசம் ஒளிந்திட என்றும் வேண்டும். வேண்டும் வேண்டும் மோடி வேண்டும், தேசம் ஒளிந்திட என்றும் வேண்டும். என் மண் என் மக்கள், என் மண் என் மக்கள். நல்லா டான்ஸ் ஆடலாமா? ஊழல் பேய்கள் ஆட்டம் போட வேடிக்கை பார்க்க பிறந்தோம் ஐயா. சுற்றிலும் வஞ்சகம் கூட்டணி சேர சூடு சொரணையோ இழந்தோமா நாங்க. கம்பன் பாரதி தோன்றிய மண்ணில் தலைகள் மண்ட சம்மதமா? சாதனை செய்யும் வீரா உனக்கு கடமை செய்ய சஞ்சலமா? ஊழல் பேய்கள் ஆட்டம் போட வேடிக்கை பார்க்க வந்தோமா? சுற்றிலும் வஞ்சகங்கள் கூட்டணி சேர வந்தோம் ஐயா. கம்பன் பாரதி தோன்றிய மண்ணில் தலைகள் வந்தோம் ஐயா. கம்பன் பாரதி தோன்றிய மண்ணில் நாங்கள் பிறந்தோம் ஐயா.
தமிழர் பெருமை உலகம் உணரும் காலம் கழிந்திட வேண்டும் ஐயா. என் மண் என் மக்கள் வீறு நடை போட்டு வரும் அது annamalai ஐயா. தேசம் ஒளிர விட எங்கள் மோடி ஐயா வர வேண்டும். ஆளை சாத்தும் திராவிட பொய்கள் நாளை மண்ணில் வாழாதையா. ஆளை சாத்தும் திராவிட பொய்கள் நாளை மண்ணில் வாழாதையா. ஈழத்தமிழர் கண்ணீர் சாபம் என்றும் வீணா போகாதையா. ஈழத்தமிழர் கண்ணீர் சாபம் என்றும் வீணா போகாதையா. என் மண் என் மக்களுங்க, என் மண் என் மக்களுங்க. அசையாமலையாய் annamalai அக்கினி சிறகாய் தலைவன் இங்கு தமிழ்நாடு வந்தாரையா. அடடா இந்த தலைமகன் பின்னால் ஒன்றாய் திரண்டு வந்தோம் ஐயா. அசையாமலையாய் அக்கினி சிறகாய் தலைவன் வந்தாரையா பாரப்பா. அடடா இந்த தலைவன் பின்னால் ஒன்றாய் திரண்ட ஊரப்பா. காலம் நமக்கு மாலை சூட்டும் வெற்றி சங்கை ஊரப்பா. என் மண் என் மக்கள் எப்பொழுதோ தமிழருக்கு வெல்லும் அப்பா. அசையமலையாய் அக்கினி சிறகாய் தலைவன் வந்தத பாரப்பா. அசையமலையாய் அக்கினி சிறகாய் தலைவன் வந்தார் பாரப்பா. அடடா இந்த தலைவன் பின்னால், அடடா இந்த தலைவன் பின்னால் ஒன்றாய் திரளுது ஊரப்பா. இங்க ஒன்றாய் திரளுது தமிழ்நாடப்பா. நன்றி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.